அப்ப
அதைத்தான் நான் கேள்விப்பட்டேனே
ம்.
அப்படின்னு பயந்து கத்துனாராம் விஜய் வந்து பயந்து கத்துனாராம்.
விஜய் அவர்கள்.
இவரோட ரசிகர் பைத்தியம், இவர் மேலேயே உசுரா இருக்கும்.
ம். ம். இவர் ரசிகர்ன்றனால பைத்தியன்றீங்களா? இல்ல உண்மையாலுமே கொஞ்சம் மனநல பாதி?
இல்லை, இவர் ரசிகர்னாவே அவங்கெல்லாம் பைத்தியம்தான். உங்களுக்கு நடந்திருக்க எல்லா சம்பவத்துமே ஒரு பைத்தியக்கார தலைவன் வந்து ஒரு பைத்தியக்கார கூட்டத்துக்கு வழி நடத்தி போயிட்டு இருக்கான் அப்படிங்கிறது நல்ல பக்காவா தெரியுது. எனக்கு என்னன்னா ரைட்டா பைத்தியமாவே இருக்கட்டும், எப்படி அவன் மொட்டை மாடிக்கு போனான்? இப்போ பாலா ஒருத்தன் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கான். திடீர்னு ரோபோ சங்கருங்கிறது இறந்து ட்ரெண்டிங் ஆகிட்டார். இந்த ட்ரெண்டிங்லாம் தூக்கி சாப்பிட்றது மாதிரி நம்ம ஒரு ட்ரெண்டிங் பண்ணுண்டா. இவங்களே ஒரு ஆளை செட் பண்ணி கூட்டிகிட்டு போய் மாடியில் உட்கார வச்சுட்டு, இப்போ என்னன்னா எவனோ ஒருத்தனை கொண்டு போய் மொட்டை மாடியில் உட்கார வச்சாச்சு. இப்போ இந்த ஆளை யார் அமிச்சா? டிஎம்கே அமிச்சான். என்னென்னா இதில் இருந்த பெரிய அல்டிமேட் காமெடி என்னென்னா, ஒய் பிரிவு பாதுகாப்பு.
ம்.
இவர் கரெக்டாக எக்ஸசைஸ் செய்கிறதுக்குங்கிற அதான் மொட்டை மாடியில் வாக்கிங் போகிறதுக்கு வந்தப்போ பார்த்துட்டு பயந்து போய் கத்திருக்காரு.
ம். ம்.
நல்லா தெரிஞ்சுக்கணும், பயந்து போய் கத்திருக்காரு.
ம்.
ஒருத்தன் சும்மா சாதாரணமாக போயிட முடியாது.
ம்.
எவனும் போனாலுமே நில்லு நில்லு கேள்வி கேட்பாங்க.
ஆ.
எப்படி இப்படி இருக்கிற இடத்துல உங்க ஐயா ஒருத்தன் ஏறி உட்காந்துருக்கான் அப்படின்னா நம்பவே முடியல. இவன் எப்படி போனான் எப்படி போனான் எப்படி போனான்னு உட்காந்து இன்ன வரைக்கும் நமக்கு பைத்தியம் பிடிக்குதுங்க.
ம். ம்.
நம்ம மனநிலை பாதிக்கப்பட்டதுங்கிறத விட இவர் மனநிலை பாதிக்கப்பட்டதா ஆயிட்டாரு. இப்ப கருப்பு சிவப்பு சைக்கிள் ஓட்டினார்ல, அதை பத்தி தானே நம்ம டிஎம்கே ஓட்டு போட்டோம்.
ம். ம். ம்.
அப்ப அந்த நட்பு இன்னமும் தொடர்ந்துட்டு இருக்கா? அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்பட்ட இதுக்கு பார்கிங் பண்ணி இன்னும் கொஞ்சம் கேட்காம இருந்தா நல்லதுங்கிற இடத்துல இருக்கும்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரொம்ப ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வீட்டில் ஒரு நபர் இவ்வளோ பாதுகாப்பையும் மீறி அவரோட மொட்டை மாடிக்குள்ளே போயிருக்கிறாரு. இதை பார்த்து அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இதை எப்படி இவ்வளோ பாதுகாப்பையும் மீறி போயிருப்பாங்கன்ற ஒரு கேள்வி எழும்புதுல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதில் அதிர்ச்சியாக இருக்கிறது என்ன இருக்குது? அதிர்ச்சி தான் நம்ம தான். இவர் அரசியலுக்கு வர்றப்பயே நமக்கு அதிர்ச்சி கொடுத்துட்டாரு.
ம்.
ஆமாம், இப்போ எல்லாருமே நம்ம எல்லாமே ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு திக் திக் சொல்லுவாங்கல்ல சீரியலில், திக் திக் நிமிடங்கள் அப்படின்னு.
ம்.
26 வரைக்கும் நமக்கு திக் திக் நிமிடங்கள் அப்படிங்கிறது தான். என்னென்னா இதில் இருந்த பெரிய அல்டிமேட் காமெடி என்னென்னா, ஒய் பிரிவு பாதுகாப்பு.
ம்.
இந்த பாதுகாப்பெல்லாம் மீறி ஒருத்தன் மொட்டை மாடியில் போய், அதுவும் விஜய் அவர்கள் மொட்டை மாடிக்கு வந்து எக்ஸசைஸ் செய்வார், வாக்கிங் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே போய் அவன் உட்காந்துருந்தான்.
ம். ஆமாம். ம்.
இவர் கரெக்டாக எக்ஸசைஸ் செய்கிறதுக்குங்கிற அதான் மொட்டை மாடியில் வாக்கிங் போகிறதுக்கு வந்தப்போ பார்த்துட்டு பயந்து போய் கத்திருக்காரு.
ம். ம்.
நல்லா தெரிஞ்சுக்கணும், பயந்து போய் கத்திருக்காரு.
ம்.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் கீழே இருந்து எல்லோரும் ஓடி போய் பிடிச்சி கொண்டு போய் உட்காருந்து யார் என்ன அப்படின்னு விசாரித்து கடைசியில் பார்த்தா அவன் வந்து இவரோட ரசிகர், பைத்தியம், இவர் மேலேயே உசுராக இருக்கும்.
ம். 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 இவர் ரசிகர்ன்றனால பைத்தியன்றீங்களா? இல்லை உண்மையாலுமே கொஞ்சம் மனநல பாதி?
இல்லை, இவர் ரசிகர்னாவே அவங்கெல்லாம் பைத்தியம்தான்.
ஓகே.
அதுல எல்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். விஜய் ரசிகர்னாவே அப்போ தெரியுதா, புரியுதா? அதாவது ஒரு மாநாடு நடக்கிறாங்க, சேரு கீரு இது எல்லாமே உடையுது.
ம்.
யார் உடைப்பா?
ம்.
பைத்தியம் தான் உடைப்பாங்க. புரியுதுங்களா? நான் என்னடா அப்படி மொத்த மொத்தமாக எல்லா ரசிகர்களும் பைத்தியமா அப்படின்னா மற்ற எந்த ரசிகர்களாவது உடைக்கிறாங்களா?
ம். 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 ம்.
இவங்க வந்தாங்கன்னா ரசிகர்கள் தானே, இவங்க வந்தாங்கன்னா இருந்துட்டு உக்காந்துட்டு பேச்சை கேட்டுட்டு போக வேண்டியதானே. எதுக்கு அத்தனை சேரை உடைக்கிறாங்க?
ம்.
இப்போ திருச்சியில் கூட அந்த பாரிகார்டெல்லாம் உடைச்சிருக்காங்க. அதெல்லாம் தெரியுமா? பாரிகார்டெல்லாம் உடச்சி கிடச்சி பெரிய, அதாவது பொருள் செலவுகள் நிறைய.
ம்.
இது யார் பண்ணுவா? ஆக்சுவலாக ஒரு வீட்டில் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தான் எந்த நேரத்தில் எதை தூக்கி அடிப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
ம். ம். ம்.
நல்லா இருப்பாங்க, நம்ம கூடலாம் நல்லா தான் பேசுவாங்க, திடீர்னு அடிச்சிருவாங்க.
ம். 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 ம்.
ஆமாம், அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, இப்போ நாட்டை வந்து விஜய் ஜெயிச்சிட்டாருன்னா ஒரு பைத்தியக்காரங்க கையில் நமக்கு நாட்டை கொடுக்கறது மாதிரி தான்.
ம்.
ஏன்னா பைத்தியக்காரர்களுக்கெல்லாம் தலைவர் யாராக இருப்பார்?
ம்.
அவரும் பைத்தியமாயிருவார். ஆல்மோஸ்ட் அப்படிதானங்க ஃபீல். அதாவது நான் என்னடா ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
ஆமாம், இதில் விளையாட்டுத்தனமான விஷயமே கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு நடந்திருக்க எல்லா சம்பவத்துமே ஒரு பைத்தியக்கார தலைவன் வந்து ஒரு பைத்தியக்கார கூட்டத்துக்கு வழி நடத்தி போயிட்டு இருக்கான் அப்படிங்கிறது நல்ல பக்காவாக தெரியுது.
ம். ம்.
என்னன்னா எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் மேடை நடத்துகிறாங்க அப்படின்னா ஃபோட்டோலாம் ஒட்டிக்கிட்டு போய் வண்டியை போய் முன்னாலே நிப்பாட்டிட மாட்டாங்க.
ம்.
இப்போ ஏதோ திருப்பூரோ எங்கோ நிப்பாட்டுறதுக்கு போய் நடத்துறதுக்கு இப்போவே கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டிக்கிறானுங்க.
ம்.
இவர் போகிற டேட்டுக்கு முன்னாலே நிப்பாட்டினா அங்கே என்ன நீங்கள் என்ன நடத்துறதுக்கு விரும்புகிறீங்க? புரியுதுங்களா?
ம். ம்.
ஆனால் ஒரு ஐடியா சூப்பராக கோர்ட்டுக்காரன் ஒன்று போட்டிருக்கான். ஆமாம், உண்மையிலேயே அந்த ஜட்ஜி யாருன்னு தெரியல.
ம்.
ஆமாம், உண்மையிலேயே நம்ம தமிழ்நாட்டிலையும் மூளை இருக்கிறவங்க இருக்காங்கிறத நிரூபிக்கிறாங்க.
ம்.
வேற ஒன்றும் கிடையாது. இந்த கட்சி தானே இல்லை, எந்த கட்சிக்குமே அவங்க போட்டிருக்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து கட்சி மாநாடு, பொதுக்கூட்டம், கூட்டம் பப்ளிக்கில் நீங்கள் இது பொதுக்கூட்டமாக நடத்துகிறீங்க அப்படின்னா அரசாங்க உடைமைகள் உடைக்கப்படுறதோ இல்லைன்னா பொருள் செலவுக்கு இதுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணணும்.
ம். ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணால் தான் உங்களுக்கு பர்மிஷன் கொடுப்போம் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லா கட்சிக்குமே ட்ராவல் பண்ணிட்டாங்க.
ம். ஓகே. ம். ம்.
இப்போ டிஎம்கேக்கு அவங்க கட்சியிலே வைப்பு நிதின்னு வச்சுருப்பாங்க, ஏடிஎம்கேக்கு அவங்க கட்சியிலே வைப்பு நிதின்னு வச்சுருப்பாங்க.
ம்.
புரியுதுங்களா? நாம் தமிழருக்கும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அவங்களுக்கும் வைப்பு நிதி இருக்குது. அந்த வைப்பு நிதியில தான் அண்ணனே வாழ்கிறாரு, அது வேற விஷயம்.
ம்.
புரியுதுங்களா? இவங்கள்ட்ட வைப்பு நிதிங்கிறது எப்போ இருந்தது? எந்த ரசிகர் இங்கே கொடுத்து, எந்த கட்சிக்காரன் கொடுத்து கட்சியை வளர்த்து இங்கே காசு கொடுத்து வச்சுருக்கான்?
ம். ம்.
அதனால இவங்க டெபாசிட் கட்டுறதுக்கு மாட்டாங்க.
ம்.
ஒன்று புஸ்ஸி ஆனந்த் ஒரு 1 கோடி ரூபா கொடுப்பாரா? கொடுக்கறதுக்கு வக்கு இருக்கா?
ம்.
சரி, ஆதவ் அர்ஜுனா கொடுப்பாரு அப்படின்னா எத்தனை மீட்டிங் கொடுப்பாரு?
ம்.
ஒரு மீட்டிங் கொடுப்பாரு, 2 மீட்டிங் கொடுப்பாரு, அவ்வளோதானே.
அவ்வளோதான்.
அடுத்தாப்புல யார் கொடுப்பா? விஜய் கஞ்சன், அவரு கொடுக்க மாட்டார்.
புரியுதுங்களா?
ம்.
அட்வான்ஸ் பே பண்ணாதானங்க மீட்டிங் நடக்கும். மீட்டிங் பர்மிஷன் யாரு கொடுப்பா?
ஆமா.
பர்மிஷன் வாங்கணும்னா அட்வான்ஸ் பே பண்ண, அதான் ரூல் அப்படின்னு ஆக்கிட்டாங்க.
ம்.
அது இந்த கட்சி தானே இல்லை, தவெக தான். பொதுவாக நீங்கள் அரசியல் கட்சி நடத்தினாவே நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணுங்கிறது ஒரு ரூல் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ ஓகே, நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணுறீங்க, ஒருத்தன் நம்பி இப்போ ஆதவ அர்ஜுனாவே அட்வான்ஸை கொடுக்குறாரு. கட்சி முடிஞ்சதுக்கப்புறம் அட்வான்ஸ் பேமெண்ட் ரிட்டன் அப்படிங்கிறதான் முறை.
ம்.
நீங்கள் அடித்து சேதப்படுத்திட்டு, நீங்கள் தான் பைத்தியக்கார கூட்டத்தை சேர்த்துருக்கீங்களே, அடுத்து எல்லாத்தையும் சேதப்படுத்திட்டு போனாங்கன்னா அவங்க என்ன நடத்துவாங்க?
ம். ம்.
அந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டு ரிட்டன் கிடைக்குமா?
ம். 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 ம்.
அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்பட்ட இதுக்கு பார்கிங் பண்ணி இன்னும் கொஞ்சம் கேட்காம இருந்தால் நல்லதுங்கிற இடத்துல இருக்கும்.
ஓகே. ஆ.
ஆமாம், உங்கள்கிட்ட நாங்கள் கொஞ்சமான தொகையை வாங்கி வச்சிட்டோம், ஆனால் சேதம் இவ்வளவு ஆயிருச்சு அப்படிங்கிறதுக்கு
ம். ஓகே.
அதாவது சரி விடுங்க, நாம் பாருங்க எங்கேயோ ஏறுனவனை பற்றி பேசுனா எங்கேயோ போயிட்டு இருக்கு.
ம். ம். இங்க. ம். ம்.
எப்படி போனான்?
ம்.
இதெல்லாம் மீறி சுற்றி வீடை சுற்றி கேமரா இருக்கும். அந்த கேமராவுக்கு ஒரு பெரிய மானிட்டர் உள்ளார இருக்கும்.
சார் வீடே வந்து யாருமே போக முடியாத அளவுக்கு பெரிய கேட் சார். அந்த அளவுக்கு இருக்கும்போது ஆ.
பெரிய கேட் இல்லைங்க, அஜித் வீட்டு காம்பவுண்டை பார்த்துருக்கீங்களா?
ம்.
மிலிட்ரி ஏறி உள்ளார இறங்கிட முடியாது, கயிறு போட்டு ஏறி இறங்கிட முடியாது.
அந்த மாரி.
அந்த மாதிரி தான் இவங்க இதெல்லாம் வீடெல்லாம்.
ம். ம். ம்.
ஆமாம், நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க.
சார் அவன் வந்து இப்போ நமக்கு தெரிஞ்சது அங்க இருந்தான்றது தான்.
எனக்கு வந்து
அது ஒரு நாள் இருந்தானா, 2 நாள் இருந்தானான்றது கூட நமக்கு அந்த மாரி சந்தேகமும் வருதுல்ல.
தெரியலங்க, எது விசாரணை பண்ணி பொதுப்படையாக ஏதாவது போடுறாங்களான்னா அதுவும் ரகசியமாக பைத்தியன்ட்டாங்க இப்போ அவனை.
ஆ. ம்.
எனக்கு என்னென்ன ரைட்ரா பைத்தியமாகவே இருக்கட்டும், எப்படி அவன் மொட்டை மாடிக்கு போனான்?
இப்ப இதுக்கான காரணத்த சொல்றீங்க. இப்ப என்னன்னா, விஜய் அவர்கள் நேரடியா மேல மொட்டை மாடிக்கு நடைப்பயிற்சிக்காக போகும்பொழுது தான் தெரியுது. அப்ப அவரு என்ன மனநிலையில இருந்திருப்பாரு? என்ன யோசிச்சிருப்பாரு?
என்ன மனநிலை இதெல்லாம்? நல்லா திருப்பி திருப்பி
இப்ப ஒரு ரசிகர்கள் கிட்ட வரும்பொழுதே அவர் ஷாக் ஆகுறாரு, அதிர்ச்சி ஆகுறாரு, இப்படி அந்த இதெல்லாம் பண்றாரு. அப்ப
அதைத்தான் நான் கேள்விப்பட்டேனே
ம்.
அப்படின்னு பயந்து கத்துனாராம் விஜய் வந்து பயந்து கத்துனாராம்.
விஜய் அவர்கள்.
யாரா கத்துறது?
ஆ.
இவரு பயத்துல வந்து நம்ம குரலே மாறிடும், நம்ம வாய்ஸே நமக்கு வராது, வேற மாதிரி நம்ம கத்துவோம்.
ம், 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 ம். ம்.
ஏன்னா அந்த வீட்டுல வந்து விஜய் இப்படி கத்தி எவனுமே பார்த்துருக்க மாட்டான்.
ம்.
இவர் மாடியிலேருந்து ஏதோ சத்தம் வருதுன்னு தான் போயிருக்காங்க.
ஓ!
அங்க போய் பார்த்தா இவரு கத்திக்கிட்டு இருந்திருக்காரு.
ம், ம், ம்.
அதுதான் பெரிய அதிர்ச்சி. இவன் ஏறி உட்கார்ந்ததெல்லாம் அதிர்ச்சி இல்லை, இவர் பயந்து போய் கத்துனதுதான் அதிர்ச்சி.
ஒருவேள அதிர்ச்சி இல்ல. அப்ப அந்த சத்தம் கேட்டு தான் எல்லாரும் வந்து பாக்குறாங்க.
இவரோட சத்தம் கேட்டு தான் எல்லாம் கீழே இருந்த கார்ட்ஸு, இவங்க வாட்ச்மேன்ஸு, இந்த எல்லாருமே வீட்டிலேருந்து ஓடினது.
ஆ.
ஓடி போய் எல்லாம் போய் மேலே போய் பார்த்தது.
ம், ம். ம்.
எல்லாம் பார்த்துட்டு இவங்க நல்ல வேலை அவன் வந்து ஆக்சுவலாக அவன் யார் என்ன எதுவுமே இது வரைக்கும் முழுசாக வெளியிடவே இல்லை.
ம், ம், ம்.
ஒரு முழு தகவலே இது வரைக்கும் இல்லை.
ஓகே.
கேட்டால் இப்போ என்னன்னா அவன் வந்து பைத்தியக்காரன், ஆமாம் இப்போக்கி கீழ்ப்பாக்க ஆஸ்பத்திரியில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
என்னடா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணால் கோர்ட்டில் அட்மிட் பண்ணி அவனை 15 நாள் ரிமாண்ட் பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவன் யார் என்ன மனநோயாளியான்னு இவ்வளோ விஷயங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவனை கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்பணும்.
இவங்க எடுத்து ம்.
இவங்க எடுத்தோடனே கீழ்ப்பாக்கத்தில் அனுப்பியிருக்காங்கன்னா இது என்ன, இங்கே என்ன நடக்குது
ம். ஓகே. அப்ப வேற ஏதாவது கூட நடந்திருக்கலாம். அத மூடி மறைக்கிறதுக்காக பைத்திய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சோன்ற மாரி கூட இது பண்ணலான்ற.
தெரியலங்க.
ஆ.
என்னன்னா இது அதாவது பலவிதமான ஆஸ்பெக்டில் நம்ம இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம். ம்.
அங்கே ஒருத்தன் எப்படி போனான், அவனுக்கு அந்த தெருக்குள்ளாரே போக முடியாதுங்க.
போனான். சார் அந்த தெருக்குள்ள போயிட்டே ஒரு ஒரு ஆளால போ முடியாது. ஒரு 5 நிமிஷம் சும்மாவே நின்னாலே அ.
ஏங்க அந்த தெருவெல்லாம் வந்து எப்படின்னா ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, போட் கிளப் ஏரியாக்குள்ளாரெல்லாம் போனீங்கன்னாவே ஒரு போலீஸ் அங்கங்கே போலீஸ் பேரியர் மாதிரி இருக்கும்.
ம்.
அது உள்ளார நிப்பாட்டுங்க அப்படிமா.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, செனட்டாப் ரோடுன்னு ஒரு 4 ரோடு இருக்குது. 4 ரோட்டில் செனட்டாப் ரோட்டில் எந்த ரோட்லையுமே போக முடியாதுங்க. எவனோ போனால் நிப்பாட்டு, யார் நீ, என்ன வேணும் அப்படிமா.
ம். அதே நிலை தான் விஜய் வீட்டு தெரு.
அங்கேயும் அதே தான்.
ஆ.
அந்த ஏரியாவே பணக்கார ஏரியாங்க.
ம்.
ஒருத்தன் சும்மா சாதாரணமாக போயிட முடியாது.
ம்.
எவனும் போனாலுமே நில்லு நில்லு கேள்வி கேட்பாங்க.
ஆ.
எப்படி இப்படி இருக்கிற இடத்துல உங்க ஐயா ஒருத்தன் ஏறி உட்காந்துருக்கான் அப்படின்னா நம்பவே முடியல.
மண்டைய பிச்சுக்கிற மாரி இல்லையா சார்?
அது ஏங்க சினிமாவுக்கு நம்ம சீன்ஸ் யோசிச்சிருப்போம்ல, அது கூட அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம்.
ஆ. ஆ. ம். ம்.
ஏன்னா ஏதாவது ஒரு த்ரெட்டில் ஓகே இவன் இது ஒரு ரூட் போட்டு இப்படின்னு இவன் எப்படி போனான் எப்படி போனான் எப்படி போனான்னு உட்காந்து இன்ன வரைக்கும் நமக்கு பைத்தியம் பிடிக்குதுங்க.
ம். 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 இதுல இன்னொன்னு என்னன்னா, விஜய் அவர்கள் நேரடியா போய் பார்க்கும்பொழுது தான் தெரியுதுன்னா, அப்போ மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா, அப்ப அவன் அந்த மொட்டை மாடியிலே தங்கியிருப்பான் போலயே.
ஆமாம், அவன் வந்து எப்படி தங்கியிருந்தானோ அவன் மனநிலை பாதிக்கப்பட்டதுங்கிறத விட இவர் மனநிலை பாதிக்கப்பட்டதா ஆயிட்டார்.
ம்.
இப்ப அந்த அதிர்ச்சியிலேருந்து இன்னும் மீள முடியாமல் இப்போ ஆஸ்பத்திரி போயிடுவாரு.
ஓ! எப்புட்றா இவன் வந்தான்ட்டு. ம். ம்.
ஆஸ்பத்திரியிலேருந்து வர்ற மீட்டிங்கை வந்து இது கேன்சல் பண்ணிட்டு இவர் ட்ரீட்மெண்ட் எடுப்பார்.
ம்.
சீரியஸாங்க. ஏன்னா பயம் வந்து பயத்துலேருந்து முதல்ல தெளியணும்ல.
இன்னும் அந்த அதிர்ச்சியில இருந்தே வெளிய வரலன்னு சொல்ல வர்றீங்க. ம்.
சீரியஸாக பார்த்து பயந்துட்டாரு, அதுலேருந்து தெரியணும்ல. அப்படி கிடையாது, அந்த மீட்டிங்க்கு கவர்மெண்ட்டில் அட்வான்ஸ் கொடுக்க வச்சுட்டாங்களே, அட்வான்ஸ் அமௌண்ட்டு கட்ட மாட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால இதை காரணம் சொல்லி, ஆமாம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் இன்று விடுமுறை மாதிரி அது மாதிரி ஏதாவது ஒன்று நடத்துவாங்க.
ம். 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 ஓகே. இன்னும் இப்ப அதாவது பாதுகாப்ப பலப்படுத்துவாங்களா? இந்த மாரி ஒரு
ஓய்ப்பிரிவு பாதுகாப்பே மெய்யான அதுவே பாதுகாப்போட உச்சமா.
ஆ.
ஆமா, அதுக்கு மேல இவங்களுக்கு என்னத்தை பாதுகாப்பு கொடுக்கறது?
ம். ம்.
ஒருத்தன் அதை இன்ன வரைக்கும் எப்படி போனாங்கிறத இன்ன வரைக்கும் சிபிசிஐடி போட்டு அந்த கேஸ்லாம் ஏன் அப்ளை பண்ணாம இருக்காங்கன்னு தெரியல, புரியல.
போனான்றத தான் திருப்ப திருப்ப.
எப்படி போயிருப்பான், எந்த ரூட்ல போயிருப்பான்,
ம். ஏன்னா ஒரு ஆளால இப்ப நெறைய பேர் அந்த விஜய் வீட்டுக்கிட்ட போயிட்டு கீழ படுத்திருந்து பார்ப்பாங்க, சைட்ல இருந்து பார்ப்பாங்க. எந்த பக்கம் பார்த்தாலுமே ஒரு சின்ன ஹோல்ஸ் கூட இருக்காது.
உள்ள இருக்க தெரியாதுங்க.
அப்ப அப்ப எப்படி வந்திருக்கும்?
எப்படி இவன் போனான்? அது மாடிக்கு போயிருக்கான், அது ஃபுல்லா கிளாஸ், அதாவது கிளாஸோட செக்ஷன்லாம் அவன் எப்படி மேலே அந்த கிளாஸ் செக்ஷன்லேருந்து எப்படி மேலே ஏறி இருப்பான்?
விஜய் கார் போகும்போது விஜய் ம். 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 இல்ல இப்படியெல்லாம் யோசிக்கும் பொழுது ஒருவேளை இது ஏதாவது தவறான திட்டமிட்டு இப்படி பரப்புறாங்களான்ற மாரியும் ஒரு சந்தேகம் வருதுல்ல.
கரெக்டு.
ம்.
இப்போ தான் நம்ம உண்மைக்கான இடத்துக்கு வந்திருக்கீங்க. இது வரைக்கும் காமெடி பீஸாக நம்ம கேட்டவங்களுக்கு காமெடியாக இருந்திருக்கும்.
ம். ம்.
ஆனால் உண்மை என்னன்னா, ட்ரெண்டிங்குள்ளார இருக்கிறதுக்கு பார்ப்பாங்க.
ம்.
இப்போ பாலா ஒருத்தன் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கான்.
ம். இவங்க பிரச்சாரமும் எடுபடலை அப்படின்னு.
என்ன புரியுதுங்களா? திடீர்னு ரோபோ சங்கருங்கிறது இறந்து ட்ரெண்டிங் ஆகிட்டார், அதுவும் ட்ரெண்டிங்.
ம்.
இந்த ட்ரெண்டிங்லாம் தூக்கி சாப்பிட்றது மாதிரி நம்ம ஒரு ட்ரெண்டிங் பண்ணுண்டா அப்படின்ட்டு இவங்களே ஒரு ஆளை செட் பண்ணி கூட்டிகிட்டு போய் மாடியில் உட்கார வச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ளார, சீரியஸாக சொல்கிறேன், அவன் வந்து என்ன ஹாலோ மேனா அப்படியே உருவத்தை மறைச்சி யாருக்கும் தெரியாமல் அப்படியே இந்த இங்கிலீஷ் படத்தில் சர்ருன்னு இதில் மாயாஜாலத்தில் மறைஞ்சு போவாங்கல்ல, ஆமாம், அவர் வந்து மாயாஜால போர்வை வச்சுருக்காரு, அந்த கன்னித்தீவு போர்வைன்னு சொல்லுவாங்க.
ம். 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 புரியுது. ம். ம். ம்.
அதை போத்திக்கிட்டோம்னா வெளியில் யாருமே தெரிய மாட்டாங்க, அதாவது பார்க்குறவங்களுக்கு உருவம் தெரியாது.
ம். ஓகே. ம். ம். ம்.
அது மாதிரி அவன் போயிட்டானா?
புரியுது.
ஏண்டா எங்களுக்கெல்லாம் காது எப்போ குத்திட்டாங்கடா, சின்ன வயசுலேயே காது குத்திட்டாங்க.
ம். ம். ம்.
ஆமாம், இன்னமும் என்ன எங்களெல்லாம் அதாவது எவ்வளவு ஒய்பிரிவு பாதுகாப்பு போட்டிருக்காங்க, அத்தனை கார்ட்ஸ் இருக்கானுங்க, வீட்டுக்குள்ளார அவ்வளோ வேலைக்காரங்க இருக்காங்க, இவ்வளவும் மீறி அவன் போய் மாடியில் உட்காடுறான்னு ஒரு கதை மயிறு எங்களுக்கு சொல்கிறேன்னா அப்போ நாங்களாம் பைத்தியக்காரனுங்களா?
ம்.
ஏண்டா நீங்கள் பைத்தியங்கிறதுக்கு எங்களை எவ்வளவு பைத்தியக்காரனாக்குறீங்க?
அவன் பைத்தியமா நீங்க நம்ம.
ஒரு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கிற ஏரியா அது, அதில் ஒருத்தன் மொட்டை மாடியில் போய் உட்காந்துருக்கான்னு ஒரு கதை மயிர் சொல்கிறீங்கன்னா அந்த கதையை நாங்கள்லாம் கேட்குறோன்னா எங்களுக்கெல்லாம் என்ன காது குத்துலையா?
ம். ம்.
இல்லை புரியல. நம்ம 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 கலாச்சார பண்பாடே வந்து தமிழரோட கலாச்சாரமே சின்ன வயசுலேயே காது குத்திடுவாங்க.
ம். ம்.
மாமா மடியிலே எவனோ செத்த பெரிய மடியில் உட்கார வச்சு காது குத்திடுவாங்க, வாத்தா குத்திருக்குடா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.
ம்.
ஆமாம், சீரியஸாக அந்த ரேஞ்சுக்கு நம்ம வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிறது?
ம்.
அதெல்லாம் கிடையாதுங்க. உண்மையிலே இவனுங்க பிளான் பண்ணி திட்டமிட்டு ஒரு பரப்புரை நம்ம வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கணும்.
ம்.
ஆமாம், இப்போ என்னன்னா எவனோ ஒருத்தனை கொண்டு போய் மொட்டை மாடியில் உட்கார வச்சாச்சு, அதை ஸ்டண்டிங் போட்டாச்சு.
ம்.
இப்போ இந்த ஆளை யார் அமிச்சா? டிஎம்கே அமிச்சான்.
ம்.
டிஎம்கே அமிச்சான் அப்படின்னு டிஎம்கே அமிச்சானா இப்போ என்ன பண்ணியிருக்கணும்னா, அவனுங்க இவனை மேலே போனவொடனே டக்குன்னு யதார்த்தமாக அந்த பையன் வந்து இவங்களை பார்த்துட்டு போலீஸ்காரங்களாம் பார்த்தோன்னே கத்தி எடுத்து அழுத்து கருத்து அழுத்துட்டு செத்துட்டான் அப்படின்னா வந்தவன் யார்?
ம்.
டிஎம்கே ஆள் அமுச்சு விட்டு வந்தாங்கன்னு தானே சொல்லுவாங்க.
ம். ம்.
இல்லாட்டினா சீமானோட ஆள்.
ம்.
எது இந்த பைத்தியக்கார குரூப்பு அப்படிங்கிறதுக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து ஊரே சேர்ந்து பைத்தியக்கார குரூப்னு யாரை சொல்லிட்டு இருக்கோம்? சீமான் குரூப்பை சொல்லிட்டு இருக்கோம் ஒரு பக்கெட்டு. இதுக்கு முன்னால் அதான் நடந்தது.
ம். ம்.
அப்போ அந்த பைத்தியத்தில் ஒரு பைத்தியம் வந்து இப்படி பண்ணிருச்சுன்னு சொல்லி கருத்து அழுத்து செத்துருச்சு. இப்போ இவன் சாகாம உயிரோடு இருக்கிறது தான் இது பெனிஃபிட்ஸ்.
ஓகே. ம்.
இவன் செத்து இருந்தான்னா பழியை தூக்கி நாம் தமிழர் மேலேயோ இல்லாட்டினா டிஎம்கே மேலேயோ பழியை தூக்கி போட்டுருக்கான்.
ம். ம்.
ஆமாம், அது இந்திக்காரனாக இருந்திருந்தான்னா கொஞ்சம் செகப்பா உடம்புக்கு ரொம்ப கொஞ்சம் செத்ததுக்கு அப்புறம் செகப்பா கப்பா இருந்தான்னா பிஜேபி மேலே தூக்கி போட்டுடலாம்.
ம். ம்.
ஏன்னா இந்திக்காரங்க தானே வீட்டுக்கு கரெக்டாக எப்போ யார் இருக்காங்கன்னு வீட்டை எட்டி பார்க்குறதும், வீடு இல்லாத நேரத்தில் உள்ளார போடுறதும் இதெல்லாம் இந்திக்காரங்க பண்ணுறாங்க தெரியுமா?
ம்.
இந்திக்காரங்க அப்பப்போ எல்லா உள்ளார நுழைஞ்சு நடத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, ஒவ்வொரு ஊர்லேயும் கேஸ் ஆகிட்டு இருக்குது.
ம், ம், ம். ஓகே. ஆ.
அது மாதிரி இவன் வந்து யார் முதல்ல எங்களுக்கு தேவை, எங்களை மக்களாகிய நாங்கள் ஓட்டு போட்ட உரிமைக்காக கேட்குறோம். இவன் யார், இவன் எப்படி உள்ளார போனான்?
ம்.
மனநிலை பாதிக்கப்பட்டவனால இவ்வளவு பிளான் பண்ணி உள்ளார போக முடியுமா? இவனை மனநலம் பாதிக்கப்பட்டதுன்னு எந்த விஷயத்துல சொல்றீங்க?
ம்.
ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் யாருக்கும் தெரியாம நம்ம இவ்வளவு மேலே போகணுங்கிற ஒரு ஷார்ப் மைண்ட் இருக்கிறவன் அப்படிங்கிறப்ப மனநிலை பாதிக்கப்பட்டவன் எப்படி ஒரு வார்த்தையில் முடிக்கிறீங்க?
ம். கிடையாது.
அவன் மனநிலை பாதிக்கப்பட்டவனே இருக்க முடியாது.
ம், ம், ம்.
Is a very sharper, அப்படித்தானே சொல்லணும்.
ம்.
ரொம்ப ரொம்ப ஷார்ப் மைண்டடாக இருந்தால் தான் அதை நடத்திருக்க முடியும். மனநிலை பாதிக்கப்பட்டவன் ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் காது குத்துற கதைக்காக இந்த கவர்மெண்ட்டு சப்போர்ட் அப்போ விஜயும் டிஎம்கேவும் பேசி வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் நடத்துகிறாங்களோ?
ம். ம், ம், ம்.
நான் புரியுதுங்களா உள்ளார என்ன நடக்குது?
புரியுது. ம், ம்.
அப்போ சைக்கிள் ஓட்டுனதுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடி போட்டு தான் விஜய் எதுக்காக போன தேர்தலுக்கு முந்தின தேர்தலில் சைக்கிள் ஓட்டி காட்டணும்? சிவப்பு கருப்பு சிவப்பு சைக்கிள் ஓட்டினார்ல, அதை பற்றி தானே நம்ம டிஎம்கே ஓட்டு போட்டோம்.
ம், ம். ம்.
அப்போ அந்த நட்பு இன்னமும் தொடர்ந்துட்டு இருக்கா?
ம்.
ஒருத்தன் வீட்டில் பிடிப்பட்டவனே ஏன் பைத்தியக்காரன் நீங்கள் எங்களுக்கு பட்டம் காட்டுறீங்க?
ம்.
பைத்தியக்காரனுக்கு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணீங்களா? சர்டிஃபிகேட் இவன் உண்மையிலே பைத்தியம் தானே எங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன?
ம்.
இது வரைக்கும் அது மாதிரி இதெல்லாம் சொல்லவே இல்லையே. இப்போ நான் இவ்வளோ தூரம் கேள்வி கேட்டதுக்கப்புறம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ம், ம், ம்.
இதெல்லாம் வந்து ஒரு விஷயங்க, நாடையும் நாட்டு மக்களையும் பைத்தியக்காரன் ஆக்கிறதுக்கு இவங்க போடுற பிளான், புரியுதுங்களா?
ஓகே.
இதில் விஜய் வந்து சீரியஸாக சொல்கிறேன், விஜய் மாதிரி ஒரு ஜோக்கரை அவர் உண்மையிலே படத்தில் பர்ஃபார்ம் பண்ணி காமெடி பண்ணதை விட அரசியலில் அவர் பண்ணுற காமெடியெல்லாம் உண்மையிலே நினச்சி நினச்சி சிரிப்போம் தெரியுமா?
ம், ம்.
அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு.
ஓகே.
ஆமாம், அதாவது உண்மையிலேயே ஜோக்கர் அப்படின்னா அது விஜய் தான். ஆமாம், உண்மையிலே விஜய்க்கு வந்து இந்த இதில் சொல்லுவாங்கல்ல, தவெகவுக்கு வந்து விளக்கம் கொடுத்த ஒரு கேரக்டரு இது த்ரிஷா, விஜய், கீர்த்தி சுரேஷ்னு ஒரு ஆள் ஒரு என் கட்சியை திருடிட்டான், என் கட்சி கொடியை தான், என் கட்சிக்கு சின்னத்தை, என் கட்சி கலரை தான் அவன் திருடிட்டான்லாம் அவர் ஒரு பக்கத்து முக்தாட்ட உட்காந்து புகார்லாம் கொடுத்துட்டு இருக்காரு.
ம், ம். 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 ம்.
புரியுதுங்களா? அந்த பார்ட்டியோட சேர்ந்தவங்க தான் இவங்களாம்.
ஓகே. ஆ.
அவர் எப்படியோ அவர் இப்போ பார்ட்டியை சேர்ந்தது தான் இதெல்லாம். எல்லாம் ஒரு குட்டையில் தான் ஊறி இருக்காங்க. ஆமாம், ஏன்னா இவங்களெல்லாம் நம்பி நம்ம ஓட்டு போட்டு நம்ம எந்த அளவுக்கு கேவலமாக இருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம நிலமையெல்லாம் வந்து பேசாமல் நான் என்ன சொல்கிறேன்னா, மேலே இருக்கிற ஏலியன்ட்ட விஜய்கிட்ட பேசி எப்படியாவது இருப்பா. இது வேறு, நான் தான் ஏலியன்ட்ட பேசுகிறேன்ல, விஜயே அடிக்கடி ஏலியன்ட்ட பேசுறதுனால தான் இப்படி ஒருலாம் பிளான் பண்ணுறாங்க.
ம்.
ஆமாம், சீரியஸாங்க. என்னடா அது டக்குன்னு ஏலியன் அப்படின்னு ஏழை என்னத்த சொல்கிறது, இவங்களோடலாம் வாழ்றது பேசாம செத்துடலாம்.
ஓகே.
ஆமாம், ஏய் நான் மட்டும் இல்லை, நீங்களும் செத்துருங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.